வணக்கம். அஇஅதிமுகவின் கூட்டணியில் தற்பொழுது எஸ்டிபிஐ கட்சிக்கு பார்த்தோமேனால் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியானது ஒதுக்கி ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கிறது. இதற்கான ஒப்பந்தத்தை நெல்லை முபாரக் அவர்கள், எஸ்டிபிஐ கட்சியின் அந்த மாநில செயலாளர் நெல்லை முபாரக் அவர்களும் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மாளிகையில் தற்பொழுது இந்த ஒப்பந்தமானது கையொப்பமாகி இருவரும் அந்த ஒப்பந்த படிவத்தை பரிமாறிக்கொண்டனர். குறிப்பாக மத்திய சென்னை பார்த்தோமேனால் எஸ்டிபிஐ போட்டியிடும் என்ற ஒரு தகவல் வந்த நிலையில் தற்பொழுது மத்திய சென்னை தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. திண்டுக்கல் தொகுதியை தற்பொழுது எஸ்டிபிஐ கட்சி தேர்ந்தெடுத்திருக்கிறது. குறிப்பாக நெல்லை அல்லது திண்டுக்கல் தொகுதி ஏதேனும் இரு தொகுதிகளில் போட்டியிடலாம் என தகவல்கள் வெளிவந்த நிலையில் தற்பொழுது திண்டுக்கல் தொகுதியில் எஸ்டிபிஐ கட்சி போட்டியிட இருக்கிறது. இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக சச்சிதானந்தம் அவர்கள் வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து தற்பொழுது எஸ்டிபிஐ கட்சியின் அந்த கட்சி களம் காண இருப்பது குறிப்பிடத்தக்கது. திண்டுக்கல் தொகுதி ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தொகுதி. இது ஒரு முக்கிய வாய்ந்த தொகுதி, எளிதாக ஒரு வெற்றி பெறக்கூடிய தொகுதி. இங்கு தற்பொழுது கம்யூனிஸ்ட் கட்சியும் எஸ்டிபிஐ கட்சிகள் இரண்டு பிரதான கட்சிகளுமே தற்பொழுது கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கி தற்பொழுது அந்த ஒப்பந்தம் கையொப்பமாகி இருக்கிறது. அதே போன்று தென்காசி அந்த தொகுதியானது புதிய தமிழகம் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இங்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிடுகிறார். தேவேந்திர குல வேளாளர்களின் வாக்குகள் கணிசமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தென்காசி தனி தொகுதி. இங்கு பார்த்தோமேனால் திமுக சார்பில் டாக்டர் ராணி ஒரு புதுமுகம் அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த முறை பார்த்தோமேனால் தனுஷ்குமார் அவர்கள் போட்டியிட்ட நிலையில் அவருக்கு சிட்டிங் எம்பி அவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு தற்பொழுது டாக்டர் ராணி போட்டியிடக்கூடிய அந்த தொகுதியில் பார்த்தோமேனால் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஒதுக்கி அந்த ஒப்பந்தமும் தற்பொழுது கையொப்பமாயிருக்கிறது. இதில் புரட்சி பாரதம் கட்சிக்கு திருவள்ளூர் அல்லது விழுப்புரம் ஒதுக்கப்படலாம் என தகவல் வெளிவரக்கூடிய நிலையில் அது தொடர்பான ஒப்பந்தம் தற்பொழுது கையொப்பமாகவில்லை. இன்று மாலை அது தொடர்பான ஒப்பந்தம் கையொப்பமாகுமா என்று ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. புரட்சி பாரதம் கட்சி மற்றும் தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுக்கான அந்த ஒப்பந்தம் இன்று மாலை கையொப்பமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.